ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள, அதாவது தெற்கு விஜயநாராயணம், அதாவது நாங்குநேரியிலிருந்து திசை விலைக்கு போகக்கூடிய வழி தான் பார்த்துக்கிடுங்க. பரப்பாடிக்கு அடுத்தால தான் இருக்குது தெற்கு விஜயநாராயணம். இங்கே உள்ள மேத்தப்பிள்ளை அப்பாவுடைய தர்கா கந்திரியை பற்றி தான் இன்னைக்கு வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம் பார்த்துக்கிடுங்க. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். அதாவது மேத்தப்பிள்ளை அப்பாவுடைய தர்கா தர்கான்னு சொன்னால் கூட பெரிய அளவில் ஒன்றும் தெரியாது பார்த்துக்கிடுங்க. ஆடிப்பள்ளின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பள்ளின்னா தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கரெக்டாக அந்த தர்காவில் கந்திரி வந்துடும் பார்த்துக்கிடுங்க. அது வரைக்கும் இந்த தர்கா எங்கே இருக்குன்னு கூட யாருக்கும் தெரியாது. அந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வந்துட்டுன்னு சொன்னால் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டே இருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. கூட்டம் வந்து பயங்கரமான கூட்டம் இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி சாதாரண நாட்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தர்கா வந்து கண்டுபிடிச்சி தான் போக மாதிரி போகிற மாதிரி இருக்கும். அந்த கந்தூரி டயத்தில், அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி இந்த கந்தூரி டயத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டியை நிறுத்துறதுக்கு நமக்கு இடம் கிடைக்காது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா தர்காவுடைய முகப்பு பார்த்துக்கிடுங்க. இதுதான் நம்ம உள்ளே வந்து போகிறோம். கொடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தெருக்குள்ளே நிற்கிது. நம்ம டைரெக்டாக வந்து தர்காவுள்ள வந்துட்டோம் பார்த்துக்கிடுங்க. தர்காவுள்ள வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டு அதுக்கப்புறம் கொடி எங்கே நிற்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். வீடியோ வந்து கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். கரெக்டாக ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆகிட்டுன்னா பார்த்துக்கிடுங்க. எங்கேருந்து தான் அந்த கூட்டம் வரும்னு தெரியல பார்த்துக்கிடுங்க. அவ்வளோ கூட்டம் வரும் பார்த்துக்கிடுங்க. பயங்கரமாக கூட்டம் வரும். முக்கால்வாசி ஆட்கள் எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாகர்கோவிலுக்கு அந்த பக்கத்தில், அதாவது கேரளா மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக வருவாங்க. நாகர்கோவில், அது போக மார்த்தாண்டம், களியக்காவிளை, திட்டுவிளை, திசையவிளை, அது போக கேரளாவில் திருவனந்தபுரம் இந்த பக்கத்தில் இருந்தெல்லாம் நிறைய மக்கள் வந்து வருவாங்க. நம்ம அந்த தர்காவில் போயிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கொடி எடுத்துகிட்டு போகிறாங்க. கொடி எடுத்துகிட்டு போய் தர்காவில் போய் கொடியை வந்து முதல்ல ஏற்றுவாங்க ஏற்றுவாங்க. கொடி வந்து போய்கிட்டு இருக்குது. போன வருஷமும் நம்ம வந்திருந்தோம். பட் நம்ம கொடியை எடுத்துட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. இந்த வருஷம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப இயர்லியாக நம்ம வந்துட்டோம் கொடியேற்றத்தை பார்க்கறதுக்கு. கொடியை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப தூரம்லாம் இல்லை, சின்ன ரெண்டு மூணு தெருக்கள் தான் இருக்கும். அந்த ரெண்டு மூணு தெருவை சுற்றிட்டு நேராக தர்காவில் கொண்டு போய் ஒரு பெரிய மூங்கில் கம்பு, அந்த மூங்கில் கம்பில் தான் கொடியை கட்டி வேப்ப மரத்து மேலே ஏற்றுவாங்க பார்த்துக்கிடுங்க. இது வந்து தர்காவோடைய என்ட்ரன்ஸு. கூட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே போனால் வெளியே வர முடியாது. நம்ம உள்ளே போயிட்டு வந்துட்டோம்னா செருப்புலாம் வந்து கிடைக்காது பார்த்துக்கிட்டுங்க. அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறோம். தர்கா உள்ளுக்க எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. இது போக இது உள்ளுக்க ஃப்ரண்ட்ல நிற்கிற அந்த இடம் தான் பார்த்துக்கிடுங்க. ஒரு தர்கா உள்ளே வந்து போகிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப உள்ள கூட்டம் நெரிசல் வந்து பயங்கரமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கொடி மரத்தை உள்ளே கொண்டு போயிட்டாங்க. இனி அதில் கொடியை கட்டி ஒரு பாத்திகா ஒன்று ஓதிட்டு வந்து கொடி மரத்தில் வந்து கொடியை ஏற்றிடுவாங்க பார்த்துக்கிடுங்க.
இந்த கந்தூரி யார் எடுக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அதாவது முக்குலத்தோர் சமுதாயம், அதாவது தேவர் சமுதாயத்து மக்களும் நம்ம முஸ்லீம் சமுதாயத்து மக்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கந்தூரி எடுக்கிறாங்க. தெற்கு விஜயநாராயணத்தில் கம்ப்ளீட்டாக தேவர் சமுதாயத்தில் உள்ள மக்கள் தான் வந்து அதிகமாக இருப்பாங்க. எப்போதுமே தேவர் சமுதாயத்துக்கும் முஸ்லீம் சமுதாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு இணக்கம் ஒன்று உண்டு பார்த்துக்கிடுங்க. மாமா மச்சானுங்கிற ஒரு இணக்கம் வந்து தேவர் சமுதாயத்துக்கும் முஸ்லீம் சமுதாயத்துக்கும் அந்த உறவை வந்து ஊக்கப்படுத்தும் விதமாக வந்து இந்த கந்தூரி நிகழ்ச்சியை நம்மளால் பார்க்க முடியும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக தெற்கு விஜயநாராயணத்தில் எல்லாமே வந்து தேவர் சமுதாயம், எங்கள் ஊரில் வந்து தேவமாருன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய வீடு தான் அந்த இடத்துல. அந்த தர்காவை சுற்றி எல்லாருமே அவங்க தான் இருக்கிறாங்க. பட் அந்த கந்தூரி வந்துட்டோம்னா, அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வந்துட்டோம்னா, அதாவது அது கந்தூரிலேருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ள மக்கள்லாம் நிறைய பேர், அதாவது கூட்டம் வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். அவங்களுடைய வீடு, அதாவது தேவமார் சமுதாயத்தில் உள்ள வீடுகள் பூரா காலி பண்ணி கொடுப்பாங்க. இவங்க போயெல்லாம் ஸ்டே பண்ணியிருப்பாங்க கந்தூரி முடிகிற வரைக்கும். இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையை நம்ம எங்கேயுமே பார்த்தது கிடையாது. எப்போதுமே தேவர் சமுதாயத்துக்கும் முஸ்லீம் சமுதாயத்துக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். இந்த கந்தூரியை நம்ம பார்த்தாலே இன்னும் நமக்கு அதை உறுதி செஞ்சுக்கிட முடியும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக அங்கே இருக்க தேவமார் வீட்டை பூரா அவங்க காலி பண்ணி கம்ப்ளீட்டாக, அதாவது இந்த கந்திரியை பார்க்கக்கூடிய அந்த முஸ்லீம்களுக்கு வீடையே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு உண்டான ஒற்றுமைன்னா பார்த்துக்கிடுங்க. வேற லெவலில் நடத்துகிறாங்க, கந்திரி நடத்துகிறாங்க. கூட்டமும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சும்மா தாறுமாறான கூட்டமாக இருக்கும். எல்லாம் நாகர்கோவில், நாகர்கோவில், திட்டுவேலை, கன்னியாகுமரி, திருவனந்தபுரம் அந்த இடத்துல இருந்துலாம் அதிகமான வேன்கள் வரும் பார்த்துக்கிடுங்க. அதாவது இந்த கொடியேற்றம் வந்து கரெக்டாக காலையில் ஒரு ஒம்போதரை டு பத்தரை டு பதினொன்று இந்த ரேஞ்சில் இந்த டைமிங்கில் நடைபெற்றும். இந்த கொடி ஏற்றம் முடிஞ்ச உடனே இந்த கன்னியாகுமரி, அதாவது நாகர்கோவில் சைட்லேருந்து வந்த மக்கள் எல்லாமே உடனே கொடியேற்றம் முடிஞ்சு அவங்க வண்டி கிளம்பிக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த கொடியேற்றத்துக்காண்டி அவ்வளோ வெயிட் பண்ணி வருஷம் வருஷம் வந்துடுவாங்க. வண்டி நிப்பாட்டுறதுக்கு நமக்கு இடம் கிடைக்காது. நம்ம ஸ்டே பண்ணுறது கூட வீடு கிடச்சிரும், ஆனால் வண்டி நிறுத்துறதுக்கு இடம் கிடைக்காது. கிலோமீட்டர் கணக்கில் லைன் கட்டி வண்டியை விட்டுருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. தர்காவுக்குள்ளே உள்ளே வந்திருக்கோம். இதுதான் அந்த தர்காவுடைய இந்த நேர்ச்சை வழங்கக்கூடிய இடம் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே பூவால் அலங்கரித்து ஜோடிச்சு இதுல இருந்து தான் கொடி ஏற்றுனதுக்கு அப்புறம் வந்து நேர்ச்சை வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. கூட்டம் பயங்கரம். கொடி இன்னும் ஏற்றலை பார்த்துக்கிடுங்க. கொடி கம்பம் எல்லாம் உள்ளே வந்துருச்சு. கொடி ஏற்றுறதுக்குள்ளான இப்போ ஆயத்தமாகிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அந்த கொடியில் வந்து அந்த மூங்கில் கம்பு, பெரிய மூங்கில் பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு அடினே சொல்லலாம். நாற்பது ஐம்பது அடி, நூறு அடி, எண்பது அடி கிட்ட சொல்லலாம் பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு பெரிய மூங்கில். அந்த மூங்கில்ல தான் கொடியை கட்டி பாத்தியை ஓதிட்டு மேலே ஏற்றுவாங்க. அதுக்கு உண்டான வேலைகள் வந்து, அதாவது பாத்தியெல்லாம் ஓதி அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சில பாத்தியாகள் சில விஷயங்கள்லாம் நடக்கும் பார்த்துக்கிடுங்க. வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டினியூ கொடியேற்றம் வந்து இனிமேல் தான் நடைபெறும் பார்த்துக்கிடுங்க. அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த கந்திரி வந்து தொடர்ந்து மூணு நாள் நடைபெறும். ஒரு நாளைக்கு அந்த கந்திரிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஆடி ஒன்றுக்கு முன்னாடி இந்த மாவடிக்கிற ஃபங்க்ஷன் சொல்லி வைப்பாங்க பார்த்துக்கிடுங்க. பெண்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாவடிப்பாங்க. மாவடி அதாவது இந்த நேர்ச்சையை கொடுக்குற விளங்குறதுக்காக வேண்டி அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷனில் இருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. அது ஒரு ப்ரோக்ராம் சொல்லிட்டு நடக்கும். அது போக கந்தூரி, அதுக்கப்புறம் வந்து பாட்டு கச்சேரி. பாட்டு கச்சேரினா அதாவது முஸ்லீம் பாட்டு பாடக்கூடிய அந்த கச்சேரிகள்லாம் வந்து நடக்கும் பார்த்துக்கிடுங்க. அதாவது கந்திரி முடிஞ்சு நைட்டில் சோறெல்லாம் ஆக்கி போடுவாங்க. அந்த கந்திரி காலையில் முடிஞ்சிடும், கொடியேற்றங்கள்லாம் முடிஞ்சு எல்லா விசேஷங்களும் காலையில் முடிஞ்சிடும். நைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேருக்கு சோறாக்கி போடுவாங்க. ஏன்னா ஃபுல்லாக நம்ம அதெல்லாம் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட எப்படின்னா அந்த சோறு வந்து இந்த மிட்டாய் பெட்டி இருக்கிற பழைய பனை ஓலை பெட்டியில் வச்சு வந்து விளம்புவாங்க பார்த்துக்கிடுங்க. நமக்கு வந்து நைட்டு வந்து இந்த கந்தூரியெல்லாம் போய் பார்க்க முடியல. அதாவது இந்த சோறாக்கி போடுற ஒரு காட்சியை வந்து நம்மளால் போய் பார்க்க முடியல. அதுவுமே பயங்கர கூட்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கந்திரியுடைய காலையில் தான் நம்ம வந்திருக்கிறோம். கொடியேற்றமும் இன்னும் நடக்கலை. கம்ப்ளீட்டாக வந்து இந்த பாத்தியாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக நேர்ச்சையை கொண்டு கொடுக்கறவங்களும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. கொடியேற்றத்தை பார்க்கக்கூடியவங்க கரெக்டாக காலையில் ஒரு ஒம்போதரை மணிக்கெலாம் நீங்கள் வந்துருங்க. அதாவது விஜயநாராயணத்துக்கு வந்துருங்க. ஒம்போதரை மணிக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா கரெக்டாக அந்த ஒம்போதரைலேருந்து ஒரு ஒரு பத்தரை இல்லை பதினொன்று, இந்த பத்தரை ஒம்போதரை டு பத்தரை தான் டைமிங் இருக்கும் மேக்ஸிமம். அந்த டயத்தில் கொடி ஏற்றுவாங்க. அந்த இதை பார்த்துக்கலாம் பார்த்துக்கிடுங்க. அந்த டயத்தில் மேலே இந்த கழுகு வந்து ரவுண்ட் அடிக்கும்னு சொல்லுவாங்க. அதையும் பார்க்கலாம்னு சொல்லி தான் வந்தோம். பட் இந்த ட்ரிப் அதை நமக்கு பார்க்க முடியல, உள்ளுக்க மாட்டிக்கிட்டதுனால அதை சரியாக பார்க்க முடியல பார்த்துக்கிடுங்க. அந்த கொடியை எடுத்துட்டாங்க. அந்த மூங்கில் கம்பை பாருங்கள், எத்தனை அடி நீளம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது அடியாவது எண்பது அடி தொண்ணூறு அடியாவது இந்த மூங்கில் கம்பு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கொடி ஏற்றும் போது நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி மேலே வந்து கொடி ஏற்றுவாங்க. இந்த கொடி கம்பத்தை பாருங்கள், மூங்கில் கம்பை பாருங்கள். மேலே வந்து அதாவது தர்கா உள்ளுக்கே வந்து ஒரு பெரிய வேப்ப மரம் ஒன்று நிற்கிது பார்த்துக்கிடுங்க. அந்த வேப்ப மரத்து மேலே தான் கொடி ஏற்றி கட்டுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு மேலே கூடியிருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. ஐயாயிரம் ஆறாயிரம் பேருக்கு மேலே கூடியிருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் வந்து ஜாஸ்தியான கூட்டம் பார்த்துக்கிடுங்க. கூட்டம் வந்து ஆடிப்பள்ளி மேத்தப்பள்ளப்பா பள்ளியில் வந்து கொடியேற்றம் சிறப்பான முறையில் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட்டு வந்து ஒரு சோறாக்கி எல்லா மக்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு சோறாக்கி போடுவாங்க. மூவாயிரம் பேருக்கு கூடுதலாகவே இருக்கும், கம்மியாக இருக்காது. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய வீடியோ பார்க்கக்கூடிய சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். மேலும் மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி மக்கள்.